சார், இந்த மாடல் தான் எடுத்திருக்கோம். எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க சார். நீங்க எப்படி எடுத்தாலும் பரவாயில்ல தம்பி, எனக்கு என்ன, <laughs> நல்லா இருந்தா சரிதான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சரிதான் தம்பி. இதுல நான் எதுவும் சொல்றதுக்கு இல்லப்பா. ஆ சரிங்க சார். ஆ, எங்களுக்கு இதுதான் பிடிச்சிருந்துச்சு, பார்க்கவும் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. மயில்னா எனக்கும் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் சரி இன்னும் வாங்கிட்டேன் சார். ஏன்னா முருகர் பக்தர் நானும் ஒரு ஆள் தான். அட பாருடா, அஞ்சுவும் அப்படிதான்ப்பா, எப்பவும் முருக பக்தர் தான். சரிப்பா, அஹ், நீ பாரு, இதுல எந்தெந்த மாடல் நல்லா இருக்குன்னு பாரு. என்ன சார் என்ன போய் பார்க்க சொல்லிட்டு இருக்கீங்க? அஞ்சுக்கும் போட்டோ தான் அனுப்பி பார்க்க சொல்லுங்க சார் அவங்கள. ஏன்னா அவங்க போட்டுக்கிறது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்ல சார். என்கிட்ட கேட்டா நான் என்ன சார் சொல்றது? அவ என்னப்பா சொல்ல போறா? ஆ, நல்லா தான் இருக்குன்னு தான் சொல்லுவா, எடுத்து எடுத்துட்டு போனாலும். அம்மா நீங்க பார்த்து நல்லா இருக்கு எது சார் நல்லா இருக்குன்னு செலக்ட் பண்ணுங்கம்மா.
இல்லைப்பா, எங்களுக்கு எல்லா டிசைனுமே பிடிச்சிருக்குதா. எதுக்கும் உன்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கலாம்னு தான். உனக்கு இதில் எதுவும் விருப்பம் பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படின்னு கேட்கதான்ப்பா.
எனக்கு எல்லாமே பிடிச்சிருக்குதா, நல்லா தான் இருக்கு. உங்களுக்குன்னு ஒரு ஸ்பெசிஃபிக்காக டிசைன் பிடிச்சிருக்கும்ல, அதை பார்த்து எடுங்கம்மா. நான் என்ன சொல்றது?
இப்போ நீ எப்படி அந்த செயினை எடுத்துட்டு என்னை கூப்பிட்டு நல்லா இருக்கான்னு கேட்டேல்ல, அது மாதிரி நான் உங்களை கூப்பிட்டு கேட்க மாட்டேமா சொல்லுப்பா. அதனால தான் உன்னை கூப்பிட்டு கேட்டோம். நீ பாருப்பா நல்லா இருக்கான்னு.
நீங்க எந்த இது நல்லா இருக்குன்னு ஃபர்ஸ்ட் முடிவு பண்ணியிருக்கீங்க? நானு இந்த பொண்ணு கையில வச்சிருக்காங்கல்ல அது.
ஆமாம், இதுதான் சார், இதுதான் பார்த்துருக்காங்க. கொஞ்சம் நியூ மாடலாக இருக்கு இல்லையா, அதான் இது பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க சார்.
ஓ, நீங்க கையில வச்சிருக்கதா? ஆ, இதுவும் நல்லா தான் இருக்கு, இதுவும் நல்லா தான் இருக்கு. அம்மா கையில வச்சிருக்கதும் நல்லா இருக்கு. இது ரெண்டுல ஒன்று செலக்ட் பண்ணுங்க.
அது கூட அந்த ஹாரம் முன்னாடி வந்த பழைய டிசைன் மாதிரி இருக்குது. பட் என் கையில் உள்ளது நியூ மாடல் சார், நல்லாயிருக்கும் டிசைன்.
ஓகே சார், உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதான் அக்கா வந்திருக்காங்கல்ல, அக்கா கிட்ட கேளுங்க சார்.
நீலா சொல்லுமா, உனக்கு எது பிடிச்சிருக்கு, என்ன மாடல் பிடிச்சிருக்கு? எனக்கு அத்தை நீங்கள் கையில் வச்சிருக்கிறது பிடிச்சிருக்கு. அப்புறம் அந்த பொண்ணு கையில் வச்சிருக்காங்கல்ல அதுவும் பிடிச்சிருக்கு. அப்படியா? பேசாம அந்த பொண்ணு கையில் வச்சிருக்கதே நம்ம எல்லாரும் சேர்ந்து வாங்கிடலாமா? ஆ, எல்லாருக்குமே அதுதான் பிடிச்சிருக்கும் போதே அப்போ அதுவே வாங்கிடலாம் அத்தை. ஏங்க அந்த பொண்ணு கையில் வச்சிருக்குல்ல அதுவே சே பிடிச்சிருக்குன்னு ஷீலாவும் சொல்கிறா, அந்த பையனும் சொல்கிறாங்க. அப்புறம் என்ன, அதுவே வாங்கிடலாங்க. சார் கடைசியாக எது செலக்ட் பண்ணியிருக்கீங்க?
மா, நீ கையில வச்சிருக்கீல்ல அதுதாம்மா.
ஓகே சார், இதுவா?
ஆ ஆமாம்மா, அதே தான். ஆ சரிம்மா, இது அவ்வளவோ எத்தனை பவுன் வரும்?
சார் ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் இருபது பவுனில் கேட்டீங்க. ஆனால் இது கொஞ்சம் கம்மியாக தான் சார் வரும். மேலே இருக்க அந்த கழுத்தோட கழுத்தாக இருக்குல்ல பார்த்தீங்கல்ல, அது ஒரு ரெண்டு வரும் சார். அப்புறம் அது ஒரு மூணு வரும் சார். அதுக்கு கீழே உள்ளது ஒரு நாலு வரும் சார். அதுக்கு கீழே உள்ளது ஒரு அஞ்சு ஆறு வரும் சார். ஆறு பவுன் வரும் சார். டோட்டலாக பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பவுன் இருக்குது சார் இதில் மொத்தம்.
ஓ அப்படியா, சரி. மாப்பிள்ளைக்கு ஒரு மூணு பவுனில் ஒரு செயினும் ஒரு ரெண்டு பவுனில் ஒரு பிரேஸ்லெட்டும் எடுமா. ஐயோ சார், எனக்கு ஜுவல்ஸ்லாம் மேக்ஸிமம் பிடிக்காது. நான் ஜுவல்ஸ்லாம் போடவே மாட்டேன் சார். எனக்கு வேணாம் சார், ப்ளீஸ் சொல்கிறத கேளுங்க. எனக்கு வேணாம் சார். இங்கே பாரு சரவணன் தம்பி, வேணான்லாம் சொல்லக்கூடாது சரிங்களா? அஹ் இது வந்து எங்களோட விருப்பம். மாப்பிள்ளைங்கும்போது அன்னைக்குங்க நகையெல்லாம் போட்டால் தானேப்பா நல்லாயிருக்கும். அதனால தான். இங்கே பாருங்க தம்பி, சொல்கிறத கேளுங்க, போட்டுக்கோங்க. நாங்கள் வாங்குறது எங்களோட கடமை, வாங்கி தான் ஆவோம். ம், நீ எடுமா, ஒரு அஞ்சு பவுனுக்கிட்ட எடு. மூணு பவுனில் ஒரு செயினும் ரெண்டு பவுனில் ஒரு பிரேஸ்லெட்டும் எடுமா.
ம், ஏங்க அப்படியே அஞ்சுக்கு ஒரு தோடு ஒன்று எடுக்கணும், கைக்கு வளையல், அப்புறம் ஒரு ரிங்கு, இதெல்லாம் எடுக்கணுங்க.
சரஸ்வதி, கைக்கு வளையல்லாம் இப்போதைக்கு வேணாம் சரஸ்வதி, பின்னாடி பார்த்துக்கலாம். வளைகாப்பு வரும்போது கூட போட்டுக்கலாம் சரஸ்வதி. இப்போதைக்கு அதெல்லாம் வாங்க முடியாது. ஒரு தோடும் ரிங்கும் வேணா எடுத்துக்கலாம் சரஸ்வதி.
சரிங்க, அப்போ அது மாதிரி கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ அப்படியே பொண்ணுக்கு இப்போ வந்த புது மாடலில் ஒரு நல்ல தோடு எடுத்துக்க, டிசைன்ஸ் எடுத்துக்க, அதுக்கப்புறம் ரிங் மாடல்லாம் எடுத்துட்டு வாம்மா. அதையும் நாங்கள் கொஞ்சம் பார்த்து எடுக்கணும் சார். ஓகே சார், அப்போ நாங்கள் கிளம்புறோம் சார், ஆஃபீஸ் போகணும். இருங்க தம்பி, உங்களுக்கு வாங்குறத நீங்கள் செலக்ட் பண்ணாமல் போனால் எப்படி சார்? நான் எனக்கு வா நீ உங்க நீங்கள் வாங்குறது எனக்கு விருப்பமே கிடையாது சார். நான் வேணாம் வேணாங்கிறேன், நீங்கள் கேட்கவே மாட்டேங்கிறீங்க. ஏன் சார் இப்படி பண்ணுறீங்க? வேணான்னா கேட்கவே மாட்டீங்க சார். தம்பி இப்போவும் சொல்கிறப்பா, அது எங்களோட கடமை, எங்களோட விருப்பம், நாங்கள் வாங்கி தான் தருவோம். நீங்கள் வேணான்லாம் சொல்லக்கூடாது. சரி சார், அது உங்களோட விருப்பம், நீங்களே செலக்ட் பண்ணிக்கோங்க. நாங்கள் கிளம்புறோம் சார். சரிப்பா, உங்களுக்கு கிளம்புற வேலை இருந்தால் கூட கிளம்பிக்கோங்க, பரவாயில்ல. ஓகே சார், அப்போ நாங்கள் போயிட்டு வரோம். இதுக்கு நாங்கள் பில் போட்டுக்கிறோம் சார். ஓகே சார், நாங்கள் கிளம்புறோம். ஆ சரி சரவண தம்பி. ஆத்தாடி, இது யாரும் இல்லை. ஆ இது அவன் இல்லை, அந்த பிள்ளையோட பஸ் ஸ்டாப்ல பார்த்தோம். பஸ் ஸ்டாப்ல விக்கி, ஆ விக்கி ஒய்ஃபை கூட நான் தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொன்னவன் இல்லை இவன். அதெல்லாம் ஓ, இந்த பிள்ளையோட அப்பா அம்மா இல்லை, நம்ம பார்த்துருக்கோமே. ஓ எல்லாம் என்ன இங்கே அப்படி? ம் எல்லாம் நகை எடுத்துட்டு இருக்காங்க. என்னவா இருக்கும், என்ன விஷயமா இருக்கும்? இவன் என்னது கையில செயின் மாதிரி, ஓ தாலி சரடு மாதிரி வச்சிருக்கியான். ஓ இது என்னவா இருக்கும், ஒண்ணுமே புரியலையே. சார் நாங்கள் பில் போட்டு கிளம்புறோம் சார். அப்புறம் டேட் ஃபிக்ஸ் பண்ணுற வேலையெல்லாம் நிறைய இருக்குது சார். கொஞ்சம் ஐயரை பார்க்கணும். நீங்களும் எதுவுமே சொல்லாமல் இருக்கீங்க, அதான் சார் நானாவே சொல்கிறேன். தம்பி அதெல்லாம் கவலைப்படாதீங்க, நான் வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டு நான் ஐயரை பார்த்து நல்ல நேரம் எப்போ ஏது என்னன்னு முடிவு பண்ணிடுறேன்ப்பா. அன்னைக்கே நம்ம கல்யாணத்தை வச்சிடலாம். ஓகே சார், அதை பற்றி கேட்கணுன்னே நினச்சேன் சார். சரிங்க சார், நான் வரேன். ஆ சரி தம்பி.
ஓஹோ, கல்யாணத்தை பத்தி தான் பேசுறானுவ. ஒருவேளை அந்த பிள்ளைக்கு இவனுக்கும் கல்யாணம் முடிவு பண்ணியிருக்கானுவளோ? கரெக்டு, எல்லாம் தெரியுது, கல்யாணம் தான் முடிவு பண்ணியிருக்கானுவ. அட கடவுளே, விக்கி உன்னை நல்லா ஏமாத்த பாக்குறானுவடா. இரு, உனக்கு இப்பவே நான் ஃபோன் பண்றேன். ஏய், உனக்கு கேக்குதா கேட்கலடா? நீ பேசுறது எனக்கு நல்லா கிளியரா கேக்குது, சொல்லு. ஏய் மச்சான், எங்க இருக்க? நான் சொல்ற இடத்துக்கு உடனே அவசரமா வரியா? ஏன்டா அவசரமா வர்ற மாதிரி என்ன விஷயம் சொல்லு. சரி வரேன். எங்க? ஏய், நகைக்கடை இருக்குல்ல ஜிஆர்டி, அங்க வா. ஜிஆர்டிக்கா? ஏன் சீக்கிரம் வா மச்சான், இங்க ஒரு மெயினான ஒரு இது நட ஐயோ போ போயிட்டான். டேய் லூசாடா நீ, வாடான்னா வருமா வருவேனான்றா, அவன் கிளம்பி போறான். உனக்கெல்லாம் எவ்வளோ சொன்னாலும் புரியவே புரியாது, அறிவு கெட்டவன் மாதிரி இருந்துட்டு இருப்ப. டேய் விளாடுறியா என்ன? இல்லை என்னன்னு கேட்டேன். வாடான்றா அப்புறம் வரமாட்டேன்றா. எப்படா நீ சொல்லி நான் வரல? கூப்பிட்ட உடனே வந்து நிற்க முடியுமா? சொல்லுடா, கூப்பிட்ட உடனே வந்து நிற்க முடியுமா? என்ன விஷயம்னு முதல்ல சொல்லு. எதுக்கு நகை கடைக்கு என்ன வர சொல்றா? அடே கிறுக்கா, அதான் உன் பொண்டாட்டி இருக்குல்ல அஞ்சு, நம்ம கூட ஒரு ஆஃபீஸ் போனோம்ல, அங்கே ஒருத்தன் கருவேன் மாதிரி இருந்துட்டு நம்மளை கூட விரட்டினா இல்லடா. ஆமாம், அந்த பிள்ளைய நான் தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், அந்த பிள்ளைய கூட்டிகிட்டு போனான்ல. ஆ, அவன் ஞாபகம் இருக்கா உனக்கு? ஓ ஆமாம், ஞாபகம் இல்லாமல் இருக்குமா எப்படி? சொல்லுடா, அவனுக்கு என்னாச்சு? நகைக்கடையில் அவன் என்ன செய்கிறான்? சொல்ல வர்றத முதல்ல கேளு. சொன்னா தானடா எனக்கு தெரியும், சொல்லவும் மாட்டேங்கிற ஒன்றும் மாட்டேங்கிற. சொல்லு, என்ன விஷயம்? டேய் லூசு பயலே, இங்கே எல்லாம் குடும்பமே கும்பலாக சேர்ந்து நகை எடுத்துக்கிட்டு இருக்குடா. என்ன விஷயம்னு தெரியல எனக்கு. ஆனால் எல்லாரும் அவன் என்னடானா ஒரு தாலி சரடு மாதிரி கையில் வச்சுட்டு இருக்கியா, அவன் எடுத்துட்டு நகையை பில் போட்டு கிளம்பிட்டியான். இந்த குரூப் என்னடானா செட்டு செட்டாக நகையை வச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கு. என்ன ஏதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலப்பா. என்னமோ எனக்கு தப்பாக தோணுது, ஆனால் உனக்கு தப்பாக தெரியுதா என்னன்னு தெரியல மச்சான். எனக்கு ஏதோ இதில் தப்பாக நடக்க போகுதுன்னு தெரியுது. கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோ, ஏதோ தப்பு நடக்குது. ஏன்னா அவனும் இங்கே இருக்கான், அப்புறம் அந்த பிள்ளை ஃபேமிலியும் இங்கே இருக்குது, அந்த பிள்ளையோட அப்பா அம்மா எல்லாரும். அப்போ எல்லாரும் இங்கே நகை எடுத்துட்டு இருக்காங்க. ஏன் எதுக்கு? கொஞ்சம் நல்லா ப்ராக்டிக்கலாக யோசி. டேய் என்ன சொல்ல வர்ற? இப்போ என்ன அவனுக்கு அஞ்சுவை கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்கன்னு சொல்றியா? அதெல்லாம் நடக்கிற விஷயமாடா, லூஸ் மாதிரி பேசாத சரியா? அப்படிலாம் நடக்காது மச்சான். சும்மா ஏதாவது ஜுவல்ஸ் பார்த்துட்டு இருப்பாங்க, வேற எதுக்கும் ஃபங்க்ஷனுக்கா இருக்கும். நீ என்ன இப்படி மென்டல் மாதிரி பேசிட்டு இருக்க? அது எப்படி மச்சான் டிவோர்ஸ் கூட ஆகல, ஆ அது எப்படி கல்யாணம் நடக்க முடியும் அப்படின்னு நீ ஏன் நினச்சிட்டு இரு. நீ இங்கே வர்றதுக்குள்ளே இங்கே சோழி முடிஞ்சிட்டு போல. நீ ஏதோ பண்ணு, நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன்ப்பா. அதுக்கு முன்னாடி டீட்டெயிலாக விசாரித்து இந்த கல்யாணத்தை நிறுத்துகிற வேலையை பாரு, அவ்வளோதான். சரி மச்சான், நான் வைக்கிறேன். ஆனால் இங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு என்னமோ அப்படிதான் தோணுது, பார்த்துக்கோ அப்படிங்கிற.
நீ எது சொன்னாலும் கொஞ்சம் கரெக்டாக தான் இருக்கும். சரி சரி, பார்க்குறேன் பார்க்குறேன். சரி மச்சான், சரி வை. ஆனால் அவன் கிளம்பிட்டானாடா இல்லை அங்கே தான் இருக்கானா? அங்கே இருக்கான்னா சொல்லு, நான் இப்போவே வரேன். இல்லைடா, அவன் கிளம்பிட்டான், அந்த ஃபேமிலி தான் இருக்கு. சரி ஓகே, அவன் கிளம்பிட்டான்னா பரவாயில்ல, நான் கண்டுபிடிச்சிக்கிறேன். சரி வை.
டேய், யாரா ஃபோனில்?
மா, வேற யாரும் இல்லை, என் ஃப்ரெண்டு தான் கால் பண்ணுறான். என்னமோ தெரிலம்மா, ஏதோ தப்பாக நடக்குதுன்றான். அந்த அஞ்சுவோட அப்பா அம்மா ஃபுல்லாக நகை எடுத்துட்டு க நகை கடையில் நிற்கிறாங்களாம். அந்த மாதிரி ஒரு பையன் பிரச்சனை பண்ணான்னு சொன்னேன், அஞ்சு ஆஃபீஸில் கூட்டிகிட்டு போயிட்டு அவனுக்கு வேலை வாங்கி தரதா. அந்த பையனும் நிற்கிறானா, அவன் ஏதோ செயின் வாங்கிட்டு இருக்கானா. ஏதோ தப்பாக தெரியுது மச்சான், நீ பார்த்து கேர்ஃபுல்லாக இரு அப்படின்றான். ஏமா அப்படியா கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க அந்த பையனுக்கு அஞ்சுவா? சொல்லு.
ஏய், சொல்ல முடியாதுடா, நீ நினைக்கிறதான் தப்பு. ஒருவேளை பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா என்ன செய்வ? எனக்கு என்னமோ சரின்னு தோணுது. இங்கே பாருடா தம்பி, நீ இதை போய் லேசாக நினைக்காத. ஒருவேளை நடந்தாலும் நடக்கும். இப்போவே கிளம்பு. அவங்க வீட்டில் போய் தீர விசாரிச்சாதான் சரிப்பட்டு வரும்னு நினைக்கிறேன்.
ஆ, அது எப்படிம்மா? டிவோர்ஸ் கூட ஆகலை எனக்கும் அந்த பிள்ளைக்கும். எப்படி அவங்க வேற பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க பார்ப்பாங்க? அது எப்படி நடக்கும்? நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையேம்மா.
அப்படின்னு நீயா நினச்சிட்டு இருந்தா ஒன்றும் பண்ண முடியாதுடா விக்கி. உடனே கிளம்பு சொல்லிட்டேன். எனக்கு என்னமோ இதில் தப்பாக தான் தெரியுது.
அப்படிங்கிற?
ஆமாம் ஆமாம் ஆமாம், உடனே கிளம்பு.
சரிம்மா, நான் எதுக்கும் அவங்க வீட்டில் போயிட்டு விசாரிக்கிறேன். கொஞ்சம் லேட்டாகவே போகலாம், ஏன்னா எல்லாம் நகைக்கடையில் தான் இருக்கான், வீட்டுக்கு வர கொஞ்சம் லேட் ஆகும்ல.
ஏண்டா, அவங்க இல்லைன்னா அவ வீட்டில் இருப்பாள்ல அந்த அஞ்சு, அவகிட்ட போய் பேசு.
அப்படிங்கிற? அதுவும் கரெக்டு தாம்மா. சரிம்மா, நான் போயிட்டு பேசிட்டு வரேன். ஏன் சரஸ்வதி, இது நம்ம அஞ்சுக்கு போட்டால் நகை நல்லா இருக்கும்ல?
ஆமாங்க, அதனால தான் இந்த டிசைனே நான் பார்த்து எடுத்திருக்கேன், நல்லா இருக்கும்னு. எனக்கு என்னமோ இது கழுத்து நிறைஞ்ச மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். பவன் கம்மியாக இருந்தாலும் கழுத்து ஃபுல்லாக நிறைஞ்ச மாதிரி இருக்கும்லங்க. ஆமாத்த, எனக்கும் இந்த டிசைன் ரொம்ப பிடிச்சிருக்கு, அழகாகவும் இருக்கு. ஏங்க, மொத்தம் எவ்வளோ வருதா?
விற்கிற விலைவாசிக்கு எவ்வளோ வரப்போதோ தெரியல. கொஞ்சம் பில்லு போடுற இடம் எங்கம்மா இருக்கு?
ஆனால் எவ்வளோ டிசைன் அழகழகாக இருக்குல்ல அத்தை. ச்சே, ஆனால் ஒவ்வொரு இதுக்கு பவுனெல்லாம் கேட்டால் நிறைய ரேட்டு விற்கும் போல். அம்மா, நகையெல்லாம் வாங்க முடியாது போல இனிமேல்லாம் விற்கிற விலைவாசிக்கு இவ்வளோவா விற்கும்? ம் ஆமாம் ஷீலா, முன்னாடி அஞ்சுக்கு நகை எடுத்தப்ப கூட கம்மியாக இருந்துச்சு. இப்போ நாலஞ்சு மாசத்துல குடு குடு குடுன்னு கூடிருச்சு இல்ல? ஆமாம் அத்தை, அதுதான் ஆச்சரியமா இருக்கு. வாங்க சார், இதை பில் போட்டுடலாமா?
ஆ, போட்டுடலாம்மா, போட்டுடலாம், வாங்க.
Sir, chain bracelet?
எனக்கு என்னமோ இங்கே டிசைன் அதிகம் பிடிக்கலம்மா.
சார், இன்னும் டிசைன் இருக்கு சார், நான் காமிக்கவா?
ஆ, அப்போ காமிங்களே. ஏன் அப்புறம் காமிக்க மாட்டீங்க? இருக்கிற டிசைன் தான் எனக்கு எதுவும் பிடிக்கலன்னு சொன்னேன். அப்போது நல்ல டிசைனாவது காமிக்கலாம்லம்மா.
ஆ சரிங்க சார், காமிக்கிறேன்.